நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Prakash YouTube channel. இன்றைக்கி வந்து காரைக்குடியை சேர்ந்த நண்பருக்கு வந்து ஒரு பேர் அனுப்பிச்சுட்ருக்கோம். பாருங்கள், ரெண்டு சிக்கு அருமையான காகனோட சிக்கும் செவலை கலர் சிக்கும் வந்து ரெண்டு சிக்கு அனுப்பிச்சுட்ருக்கோம். ஒரே செலக்ட் பண்ண குஞ்சு ஏதாவது ரெண்டு குஞ்சு நல்ல தெளிவானது, ரெண்டரை மாத சிக்ஸு. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம பஸ் டிரான்ஸ்போர்ட் வழியில் நம்ம கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வாரத்தில் இன்னும் அடுத்தடுத்த பேட்சஸ் நிறைய புக்கிங் ஆகிருக்கு. அடுத்தடுத்து நான் டே வீடியோ போடுவேன். எந்தெந்த சிக்கு எங்கெங்கே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் தகவல் போடுவேங்க. அதெல்லாம் வளர்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் உங்களுக்கு ரெகுலராக வரும். நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏற்கனவே போட்ட வீடியோ நிறைய இருக்குது. இருந்தாலும் நம்ம லேட்டஸ்ட் கரண்ட் அப்டேட்டில் நம்ம என்னென்ன மருத்துவங்கிறது போடுவோம். இது வந்து காரைக்குடி கொடுத்தாச்சுங்க. நம்மளோட லொக்கேஷன் திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூர் Prakash Integrated Farm. நேரில் வரவங்க நேரில் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். என்கிட்ட கேட்டுட்டு வாங்க. ஏன்னா இந்த வாரம் கொஞ்சம் சில வேலைகள் இருக்குது, எனக்கு பழனிக்கு போக வேண்டிய வேலைகள்லாம் இருக்கனால கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸு பஸ்ஸில் வச்சு விட்றது நீங்கள் முன்கூட்டி சொல்லிட்டிங்கன்னா நம்ம பஸ்ஸில் வச்சு விட்ருவோங்க. ரெண்டு ரெண்டரை மாத சிக்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்க்குறீங்களா, இதோட பேட்சஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். நல்ல தெளிவான சோ குவாலிட்டி சிக்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். கிளிமூக்கு விசிறிவால் பட்டாக்கள் வேணால் கூட கான்டாக்ட் பண்ணுங்கள். வெள்ளையில் ஒரு பட்டா இருக்குது. நான் வீடியோ போடணும்னு நினச்சேன், இன்னும் வீடியோ போடல. டைம் கிடச்சா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். வெள்ளையில் ஒரு பட்டா இருக்குது. நல்ல கோழி மிதிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது, பொசிஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம். Prakash Integrated Farm. பெதுரா கொசு உள்ள ஒரு பெதுரா.